ஹலோ மக்களே, ஹஸ்பண்ட் வந்து ஈராக்கு போயிருந்தாங்க. காலையில் பேட்மிண்டன் கிளாஸ் விளையாடிட்டு வரும்போது அப்போ வந்து ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. சங்கரா மீனும் பாறை மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து அது ஒரு சைடு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு மீன் வறுக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு செய்ய ஆரம்பிச்சுட்டு, குழம்புக்கு தாளிப்புக்கு நான் இன்றைக்கி வடவம் போட்டு தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் வடவம் யூஸ் பண்ணீங்களா இல்லையான்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அம்மா வீட்டு சைடில் தான் இந்த வடவம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போவுமே அம்மா எனக்கு கொரியரில் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, வீட்டில் செஞ்சிருந்தது. எங்கள் சித்தி வந்து செய்வாங்க, அவங்க கொடுத்து அனுப்பிச்சிருந்தாது. ஸோ எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஆன பிறகு தான் நீங்கள் தக்காளியோ இல்லை புளி கரைச்சல் போட்டு பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து மீன் குழம்பு ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருக்குது. மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, அது கூடவே பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் நாளைக்கு ஒரு ஆர்டர் இருக்குது. ஸோ அந்த ஆர்டருக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கலான்ட்டு தான்கிளிஃபில் இருக்கிற இக்பாலுக்கு போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆனாலும் ஆச்சு. குளிர் கொஞ்சம் கம்மியானதுனால என் பொண்ணுங்க ஜாக்கெட் போட்டு விட்டா எல்லாத்தையும் கழட்டிட்டு கையில் வச்சுக்கிட்டு ஜாலியாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்காளுங்க. நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்போம். பாய்.